தற்போது அண்மைச் செய்தி ஒன்று வந்துள்ளது. சென்னை செய்தியாளர் திருநாவுக்கரசு, உங்களது தகவல்களை பதிவு செய்யவும்.
சென்னை வியாசர்பாடியில் அரசுக்கு சொந்தமான நிலத்தினை தனிநபர் குழுவினர் ஆக்கிரமிப்பது என பகுதிவாசிகள் புகார். இரவு பாடசாலைக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கிய அரசின் பணத்தை தனிநபர் குழுவினர் கையாடல் செய்ய முயற்சிப்பதாக அப்பகுதிவாசிகள் புகார் தெரிவித்தனர். சென்னை வியாசர்பாடி ஜெகஜீவன் ராம் நகரில் ஆதி திராவிடர் நலத்துறைக்கு சொந்தமான சுமார் 5 கிரவுண்ட் இடம் ஒன்று உள்ளது. இந்த இடத்தில் காலம் காலமாக மறைந்த சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பெயரில் இரவு பாடசாலை ஒன்று செயல்பட்டு வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த 5 இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த இரவு பாடசாலையை தொடர்ந்து நாங்கள் இந்த பகுதியில் வசிக்கும் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கல்வி கற்பிக்க இந்த இடத்தினை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வதாக அந்த பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்களிடம் அனுமதி கேட்டு கையெழுத்து வாங்கி இரவு பாடசாலை நடத்தி வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் வியாசை நண்பர்கள் என்ற ஒரு குழுவினை ஆரம்பித்த அந்த இளைஞர்கள் அந்த பகுதி மக்கள் ஒப்புதல் இல்லாமலேயே அந்த இடத்தை வியாசை நண்பர்கள் நற்பணி இயக்கம் என்கின்ற அமைப்பிற்கு பத்திரப்பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முறையாக பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை கொண்டு தமிழக அரசிடம் இந்த இடத்தில் இரவு பாடசாலை மற்றும் சிறுவர் இளைஞர்களுக்கு விளையாட்டு திடல் உள்ளிட்ட அவற்றை கட்டித்தர வேண்டும் என்று முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கு மனு ஒன்றை அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த மனுவானது tamilnadu குடிசை மாற்று வாரிய அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டு இந்த இடத்திற்கு உண்டான ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு ரூபாய் 1,60,00,000 ரூபாய் நிதியானது இந்த கட்டிடத்தில் கட்டிடம் கட்டுவதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் இந்த இரவு பாடசாலை நடத்தி வந்த வியாசை நண்பர்கள் என்ற குழுவினர் திடீரென்று அந்த இடத்தை காலி செய்துவிட்டு இந்த இடத்திற்கு பூட்டு போட்டு விட்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அந்த ஊர் பொதுமக்கள் இது குறித்து சம்பந்தப்பட்ட அந்த வியாசை நண்பர்கள் குழுவினரிடம் விளக்கம் கேட்டு முற்பட்ட பொழுது அதற்கு அவர்கள் சரியான விளக்கம் அளிக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இந்த இடமாற்றம் அரசால் ஒதுக்கப்பட்ட பணத்தினை இந்த வியாசை நண்பர்கள் குழுவினர் அபகரிக்கப் போகிறார்கள் என்ற எண்ணமானது அந்த பகுதி மக்களிடையே காட்டுத்தீ போல் பரவிய துவங்கியது. இதனை அடுத்து இன்று காலை ஒன்று கூடிய அந்த பகுதி மக்கள் திடீரென்று சம்பந்தப்பட்ட இடத்தின் முன்பு திரண்டு இந்த இடத்தை தமிழக அரசு மீட்டு தர வேண்டும் என்று கட்டிடம் கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி இணை முறையான அரசு அதிகாரிகளை கொண்டு அரசாங்கம் இந்த இடத்தில் கட்டித்தர வேண்டும் என்றும் கூறி திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அந்த வியாசை நண்பர்கள் குழுவினரை நாம் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது நமது தொலைபேசி அழைப்பை ஏற்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் இது குறித்து தற்பொழுது முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு புகார் மனு ஒன்றினை அனுப்பி வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஜேஜே செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் திருநாவுக்கரசு.
எல்லாரும் ஒரு பொண்ணு உட்கார வைக்கிறது, கல்யாணம் பண்றது, நிச்சயதார்த்தம் பண்றது எல்லாமே இந்த பொதுநல மன்றம் தான். எனக்கு 77 இதுலதான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நிச்சயதாம்பலம் ஆச்சு, எல்லாமே இதுலதான் ஆச்சு. இங்க ஒரு கிணறு இருந்தது, அந்த கிணறு வந்து துத்து அடிச்சாச்சு. ஒரு கோயில் ஒண்ணு இருந்தது இங்க. அப்போ வந்து இங்க ஒரு ஐயா இருந்தார், தாடிக்காரப்பா இருந்தாரு. அவரு தான் டியூஷன் சொல்லி கொடுப்பாரு. அப்போ 78ல டியூஷன் சொல்லி கொடுத்தாரு அவரு தான். எல்லா பிள்ளைங்களுக்கும் டியூஷன் சொல்லி கொடுத்தாரு அவர் தான். இந்த பொதுநல மன்றம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. அது இப்பதான் எங்கெங்க சத்திரம் இருந்துச்சு அங்கங்க கல்யாணம் பண்றாங்க. அப்பெல்லாம் எங்கேயுமே பண்ண மாட்டாங்க, கல்யாணம் இங்கதான் பண்ணாங்க. எல்லாருக்கும் கல்யாணம் இங்கதான் பண்ணாங்க, எனக்கும் இங்கதான் பண்ணாங்க. எங்களுக்கு இந்த பொதுநல சங்கம் வேணும், எங்களுக்கு இந்த மன்றம் எங்களுக்கு வேணும்.
8 தெருவுக்கும் எங்களுக்கு சொந்தமானது. இந்த 1ஆம் தெருவுல இருந்து 8ஆம் தெரு மட்டும் சொந்தமான தெரு இது. எங்களுக்கு இந்த மன்றம் எங்களுக்கு வேணும், பொதுநல மன்றம் எங்களுக்கு வேணும்.